நான் என்னென்னா இன்றைக்கி சபாநாயகருடைய அந்த போலி மருந்து தயாரித்த ராஜா மற்றும் அவருடைய கூட்டாளிகள்லாம் அதில் கூட இருக்கிறாங்க மத்திய நிதி அமைச்சர்கிட்ட இவர் சிபாசி பண்ணதுக்கு முதல் கொண்டு ஒத்துக்கினார் இல்லை நான் போன இது போனது உண்மை தான் சொல்கிறாரு நீ அப்போ உண்மை சொன்னவர்கிட்ட நீ இன்னும் விசாரிக்கலேன்ற அவர்கிட்ட இன்னும் விசாரணை பண்ணீங்க தெரியாத எவ்வளோ பேர் ஒன்றா நம்ம சொல்லலாம் தெரிஞ்ச ஒரு குற்றவாளியை கண் முன்னாலே நிற்கக்குள்ள அவரை நீங்கள் விசாரிக்க மாட்டீங்கன்னா என்ன அர்த்தம் இதான் நீங்கள் முதல் சொல்லுங்கள் சார் நான் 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 கூட யாராவது சார் யாராவது நான் ஒரு பத்திரிக்கை வச்சு ஐஷாக்கா நான் போவேன் அவங்க யார் யாருன்னு பேக்ரவுண்ட் எனக்கு தெரியாது ஆனால் ஒருத்தரை நான் இட்டும் போய் ஒரு மத்திய மாதிரி இட்டும் போகிறேன்னா அவர் பேக்ரவுண்ட் இல்லாத நான் இட்டும் போக முடியாது அதை ஞாபகம் வச்சிங்க நான் ஒரே ரூமில் போய் தங்கிட்டு ஒரே ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு அதை எனக்கு ஒன்றும் தெரியாதுன்னு சொன்னால் இது நமக்கு தன்மையானது நான் என்னென்னா ஆதாரபூர்வமாக கிடைச்ச தகவலை விட்டு விட்டுட்டு நீங்கள் விசாரணை வளையத்துக்கு கொண்டாடாத நீங்கள் கொத்தாங்க உதவுமா இவங்களா இருக்குமா அவங்களா இருக்குமான்னு நீ கண்ணுக்கு தெரிஞ்சே இருக்கிற குற்றவாளியை நீ கண் முன்னால் நிறுத்தக்குள்ளையே நீங்கள் கண்டுக்க மாட்டாது இருக்குள்ள எனக்கு இது அதான் ஒன்று ஒன்றா தான் போகணும் பல பேரை ஒரே நேரத்தில் குற்றன்னு சொல்லிட்டேன் முதல அமைச்சர் பாக்க バックவுண்ட் தெரிஞ்சா முதல அமைச்சர் அனுமதியா நான் நான் முதல அமைச்சரையே இதல கண்டிக்குறேன் 얘는 கேட்டினா பட்ட குற்ற சம்பந்தப்பட்டவர அவர் கார்ல ஏறி சுத்ததே தப்புன்றேன் அப்புறம் என்ன நான் முதல அமைச்சின்னா நான் சப்போர்ட் பண்றேன் ஓகே முதல அமைச்சர் அவர் கார்ல ஏறி சுத்ததே தப்புன்றேன் இப்ப பார்த்தாலும் அவர் கார்ல ஏறி போறாரு அவருக்கு இது சபனா அது வேலையா முதலமைச்சர் அமைச்சர் கார்ல என்ன சபனா ஏறி போய் பாத்துக்கிறீங்களா நீங்க எந்த ஊர்லயாவது இந்த புதுச்சேரியில் தான் நடக்குது அப்போ இவர் வந்து இவர் வந்து தன்னை வந்து காப்பாற்றிக்கிறதுக்க எல்லாருடைய காலையும் ஏறி சுற்றுறாரு இவரை வந்து விசாரணைக்கு அழைக்க போகிறாங்க அப்படின்ற ஒரு தகவலும் இருக்குது அந்த தகவலை வந்து இவர் மறைக்கிற விதமாக இவர் கேட்டாங்க நான் சிஎம் கிட்ட இருக்கிறேன் கவர்னர் கூட இருக்கிறேன் மத்திய அமைச்சர் கூட இருக்கிறேன் இப்படின்னு சொல்லினு ஊரை ஏமாற்றினுக்கிறார்